என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய ஒரு எளிய மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. வெற்றியை கொடுக்கக்கூடிய விநாயக பெருமான், நம்ம எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் அது விநாயக பெருமானை நம்ம வணங்கி ஆரம்பிப்பது தான் அந்த செயலுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம மஞ்ச பிள்ளையார் பிடித்து வைத்து தான் நம்ம அந்த நிகழ்ச்சியையே ஆரம்பிப்போம். அப்பந்தான் அந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நிறைவுறும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனால முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நம்ம வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில எந்த தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதை எதிர்த்து போராடி அதை ஜெயிக்கிற ஒரு சக்தியை நமக்கு கொடுப்பவர் விநாயக பெருமான். அதனால தினமும் விநாயக பெருமானை வழிபடுறது ரொம்பவே நல்லது. அதிலும் குறிப்பாக புதன்கிழமை விநாயக பெருமானை வழிபட்டு கோவிலுக்கு சென்று, பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு சென்று நீங்கள் பிள்ளையாருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக அவர் மாற்றி கொடுப்பார். ஒரு வாழ்க்கை அப்படின்னா அதுல வெற்றி இருக்கும், தோல்வி இருக்கும், இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும். இது அத்தனையும் சேர்ந்தது தான் அந்த வாழ்க்கை. அதனால நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டா அதுல இருந்து நம்ம எப்படி வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்க வேண்டும். கண்டு மனம் தளராமல் வெற்றியை நோக்கி நம்ம போராடும் போது கண்டிப்பாக அந்த இறைவனுடைய அருளும் சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையுடைய வெற்றி நமக்கு நிச்சயம் கிடைக்கும். விநாயக பெருமான் வெற்றியை கொடுக்க வல்லவர், நம்மளுடைய எல்லா துயரங்களையும் நீக்க வல்லவர். அதனால எப்பவுமே முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி அந்த நாளை நீங்க ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாள்ல இருக்கிற அத்தனை தடைகளையும் பொடியாக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வல்லவர். சரிங்க, அதோடு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய ஸ்லோகத்தை நீங்க விநாயக பெருமானை நினைத்து தினமும் காலையில எழுந்ததும் நீங்க குளிச்சு முடிச்சுட்டு சொல்லலாம். அப்படி காலையில சொல்ல முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மாலை நேரத்துல கூட நீங்க தாராளமா விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்க சொல்லலாம். உங்களுடைய கோரிக்கையை நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டு மனமுருகி அவரை வேண்டிட்டு இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க. 108 முறை சொல்ல நேரம் இருந்தால் நீங்க தாராளமா சொல்லலாம். கண்டிப்பாக அது ஒரு மிகுந்த ஒரு பலனை கொடுக்கும். சரி, அந்த அளவுக்கு சொல்ல நேரம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 27 முறையாவது அல்லது ஒரே ஒரு முறையாவது நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக இது ஒரு நிச்சயமான ஒரு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஓம் கம் கணபதியே போற்றி.
ஓம் கம் கணபதியே போற்றி. இந்த ஸ்லோகத்தை பார்க்க ரொம்ப எளிமையான ஸ்லோகம்தான். நீங்கள் மனம் முருகி விநாயக பெருமானை வேண்டிட்டு அவரை உங்கள் மனதில் நிறுத்திட்டு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை மெதுவாக நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயமாக இது உங்களுடைய மனதிற்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். உங்களுடைய மனதில் ஏதாவது குழப்பம் இருந்துச்சுனாலும் அந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். விநாயக பெருமான் தெளிவை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில எது நல்லதோ அதை நிச்சயமாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். கண்டிப்பாக அருள் புரிவார். நம்பிக்கையோட சொல்லுங்க. நீங்க எந்த ஒரு ஸ்லோகம் சொல்றதா இருந்தாலும் நம்பிக்கையோட முழு மனதா நிச்சயமாக அவர் அருள் புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட சொல்லி பாருங்க. நிச்சயமாக 100% அவர் நீங்கள் கேட்ட வரத்தை நிச்சயம் கொடுத்து உங்களுக்கும் அருள் புரிவார். அந்த நம்பிக்கையுடனே இருப்போம் எல்லாருமே. தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.